வணக்கம் மக்களே. தம்பி சத்யராஜ் பார்த்தீங்கன்னா இந்த நாலு நாளைக்கு முன்னாடி நைட்டில் வந்து ஒம்பது மணி வாக்கில் மூச்சு விட வைக்கல, நெஞ்செல்லாம் வந்து அடைக்குது, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் அடித்து கொண்டு ஜிஹெச் சேர்த்து நாலு நாளாக அங்கே ரெண்டு நாளாக இருந்தோம். திருப்பி அப்புறம் வேறு பக்கம் இன்னும் ரெண்டு நாளாக இருக்கோம். இன்னும் ரெண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு அட்மிஷன் போட்டு இன்னும் ரெண்டு நாள் ஆகுங்கிறாங்க. இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வந்து தான் இந்த ஆயில் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நாங்கள் மறுபடியும் கொடுக்க முடியும். இதனால தான் லேட்டு. பையனுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால தான், வேறு ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு வந்தவொடனே உடனே எல்லாத்துக்கும் பார்சல் அனுப்பி விட்ருவோம். என்ன காரணம் வரலன்னு நினைக்க வேண்டியதில்லை. இந்த பையனுக்கு உடம்புல முடியாத காரணத்தால் தான் நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், அங்கே வேறு யாரும் பண்ண முடியாது. நானும் கூட அவனோட இருக்கேன். அதனால தான் இந்த எண்ணெய் ஆயில் பூரா வர்றதுக்கு தாமசமான காரணமே. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டோம், குணமடைஞ்சு இப்போ ஆயில் போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த சின்ன சின்ன வேஸ்ட்டு பொருளான எல்லா பக்கெட்டு, வாட்ரு பாட்டிலு இதெல்லாம் அறுத்து அப்படியே சும்மா மாடி தோட்டமாக அமைக்கலான்னு, அதாவது நம்ம மாடி மேலே மாடி தோட்டமாக அமைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகா கன்று வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாகக்காய் விதை இருக்குது, இதுலேயும் பாகக்காய் அந்த மாதிரி, இதில் வந்து தண்டிக்கீரை, இதில் வந்து சுரக்காய் கொடி. இதெல்லாம் இப்போ வந்து இப்போதைக்கு சின்னதாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். வந்து பார்க்கலாம் மக்களே, நான் எந்த அளவுக்கு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டுவேன்னு தெரியல. ரொம்ப ஆசை நல்லா க்ரீன் ஹவுஸ் மாதிரி மாடியில் நல்லா பண்ணணுன்னு. போதிய வருமானம் இல்லாதனால நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு அப்படியே சின்ன சின்னதாக ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் மக்களே, எந்த அளவுக்கு இது முன்னேறுதுன்னு பார்க்கலாம். நம்ம மாடியில் ஒரு மூலையில் தான் இது இருக்குது. மாடியே எம்டியாக இருக்குது. இது எல்லாத்தையும் அப்படியே பசுமையாக மாற்றணுன்னு ஒரு ஆசை. மாடி ஃபுல்லாக பண்ணி காட்டுவோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் மற்றதெல்லாம் விதைகளாக விதைச்சிருக்கேன். எல்லாம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுறேன். நம்ம மாடி தோட்டத்துக்காக இந்த பேக் ஆர்ட்ரு போட்டோம். Green bag, cover bag plant வைக்கிறதுக்காக ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்ட்ரு போட்டோம், வந்திருக்கு. வந்து பிரித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு குவான்டிட்டி ஓகேவா இருக்கும். குவான்டிட்டிங்கிற ஆமாம், குவான்டிட்டி எண்ணிக்கையும் கரெக்டாக இருக்கணும், குவாலிட்டியும் ஓகேவான்னு பார்க்கலாம்.
அது ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம மாடி தோட்டத்துக்காக கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கன்று வைக்க ஆரம்பிக்க வேண்டியதான் மக்களே. நான் நித்திக்கு வணக்கம் ஐயா. ம் நித்திக்கு ஆர்வலோடு இருக்கான், இதை பிரித்து பார்க்கணும் என்னான்னு. வாங்க பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இல்லுப்பா கரு இழு இழு. பன்னெண்டுக்கு பன்னெண்டு இன்ச்சு கவருங்க. மொத்தம் எத்தனை இருக்குன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் இருபது குவான்டிட்டி இருக்குது. கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம கவரை பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டுறோம். என்ன பண்ணுற? ஆ சரி, என்ன பண்ணுற? அவனும் ஆர்வமாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஓகே, செக் பண்ணிட்டேன். குவாலிட்டிலாம் நல்லாவே இருக்குது. மொத்தம் இருபதுக்கு கவர் வந்திருக்கு. ஸோ இனிமேல் பிளான்ட் வைக்க வேண்டியதான். நல்லா இருந்தால் அடுத்தடுத்து ஆர்டர் போடலான்னு பார்த்தேன். எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்குது மக்களே. வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹோல்ஸும் இல்லாமல் ஸ்டிச்சஸ்லாம் நல்லாயிருக்கு, குவாலிட்டியாகவும் இருக்குது. போதும் எனக்கு ஸ்டார்ட் அப் தானே, அதனால் இதுலேயே பண்ணால் போதும்ன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கவர் பேக் வாங்கியிருந்தோம் டெரஸ் கார்டனுக்கு. அடுத்தபடியாக வந்து கொஞ்சம் அச்சீவ்மெண்ட்னா பிளாஸ்டிக் தொட்டி, அதாவது பாட்ஸ்ன்னு சொல்கிறாங்க தமிழில், நமக்கு பேர் வர மாட்டுது. ஆனால் பிளாஸ்டிக் தொட்டி ஒரு எத்தனை பார்ட்ஸ் பன்னெண்டு இருக்கிற மாதிரி ஆர்டர் போட்டோம். மொத்தம் நானூறுரூவா போல் வந்துடுச்சு. அதை தான் இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம செடி வளர்க்குற மாடி வளர்ப்பு தோட்டத்துக்கு பிரிக்கலாமா? வாங்க பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆயா வருங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் இதை ஆர்டர் போட்டோம். பார்க்க தான் பாக்ஸு பெருசாக இருக்குது, சும்மா உள்ளே கூட கூடன்னு ஆடுது. சின்ன இது தான், சின்ன தொட்டி தான். சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணியாச்சு. ஓ இந்த இடத்துல கட் பண்ணி வருங்க.
அவ்வளோதான் மக்களே, கட் பண்ணியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு. பாக்ஸு பாக்ஸில் ஒரு கவர் போட்டு பிளாஸ்டிக்கை அப்படியே அடுக்கி நம்ம எவ்வளோ குவான்டிட்டி சொன்னோமோ அதை அப்படியே பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி ஒரு பை ஒரு தொட்டி எடுத்து பார்க்கலாம். சின்னது தான், ஒரு பூக்கன்று வைக்கலாம். நல்லா இருக்குது பார்க்கவே. ஒரு இது டேமேஜ் ஆகிருக்கு, வண்டியில் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போகிறப்ப பாக்ஸை தூக்கி போகிறப்ப உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாமே இப்படி தான் இருக்கா? இல்லை, மற்றதெல்லாம் நல்லாயிருக்கு. மொத்தம் எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் பன்னெண்டுங்க. நான் பத்துன்னு நினச்சிட்ருக்கேன். மொத்தம் பன்னெண்டு போட்டோம் போட்டிருக்கோம். பன்னெண்டும் வந்துருச்சு. கவர் பேக் வாங்கிட்டோம். அடுத்தது பாட்ஸ் வாங்கிட்டோம், சின்ன தொட்டியும். இனிமேல் என்னென்ன கன்று வைக்கலாம் அப்படின்ட்டு நர்சரி போய் பார்த்து நமக்கு எது சூட் ஆகுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வளர்க்க வேண்டியதான் மக்களே. நம்ம கவர் பேக்கில் செடி வைக்கிறதுக்காக மண் தயார் பண்ண வந்திருக்கோம். நம்ம வீட்டு குப்பை குழியிலேருந்து மாட்டு சாணத்தில் எருவு, அப்புறம் நடுப்புற கொஞ்சம் மணல், களிமண், இதெல்லாம் ஒன்றா கொட்டி சிமெண்ட்டு கலவை மாரி கலந்து கவர் பேக்கில் எடுக்கிறோம். இதான் நம்ம செடி வைக்கிறதுக்காக மண் தயார் பண்ணுறோம். இப்படி தான் பண்ணுறேன். மண் வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணியாச்சு. கவர் பேக்கில் வந்து நிரப்ப வேண்டியதான். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது போல் ஒரு பத்து பன்னெண்டு கன்று போல் மேலே வச்சுருக்கோம் வீட்டுக்கு மாடி மேலே. அது என்ன காமிக்கல, வீடியோவில் காமிக்கிறேன். இப்போதைக்கு எப்படி நம்ம மண் தயார் பண்ணுறோங்கிறத மட்டும் தான் காட்டுறேன். உரம், மணல், அதாவது சாணம், மணல், களிமண், இது மூணையும் கலந்து தான் கவர் பேக்கில் நிரப்புறோம்.
ஒவ்வொரு பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அரை அரை பாக்கெட் தான் மண் நிரப்பியிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு கன்று வாங்கிட்டு வரலான்னு. கன்று இல்லை இதுக்கு, இந்த அஞ்சு பாக்கெட்டுக்கு மட்டும் கன்று இல்லை, நான் எக்ஸ்ட்ரா மூணு பாக்கெட் இருக்குது. மொத்தமாக நம்ம நர்சரியில் போயிட்டு எவ்வளோ எவ்வளோக்கு விற்கிறாங்க, நமக்கு பிடிச்ச கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு பாக்கெட் மட்டும் இப்போதைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு பாக்கெட்டுக்கு தேவையான கண்ணை மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். கொஞ்சம் விலை க நமக்கு ஓகேவாக இருந்தால், நம்ம பட்ஜெட்டுக்கு ஓகேவாக இருந்ததுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர்றது. எக்ஸ்ட்ரா கவர் இருக்குது, இப்போ அந்த பிளாஸ்டிக் பாட்ஸும் இருக்குது, அதுலேயும் வைக்கலாம். ஸோ வாங்க, இப்போதைக்கு இந்த அஞ்சு பாக்கெட் மட்டும் தான் அரை அரை கவராக நிரப்பியிருக்கோம். நர்சரி போயிட்டு கன்று வாங்கிட்டு வந்த பிறகு மீதி இருக்கிற எருவை வந்து ஃபுல் பண்ணிட வேண்டியதான். இப்போதைக்கு இந்த நிரப்பின கவரை மட்டும் வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறோம். இப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நர்சரியில் வந்து இந்த கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ரோஸ் செடி, இது ஒரு ரோஸ் செடி மாதிரி பூவும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எடுத்துகிட்டு வரப்பயே ரெண்டு கிளை முறிஞ்சிருச்சு. அங்கே ஒரு கிளை வச்சோம், இங்கே ஒரு கிளை முறிஞ்சிருச்சு. அடுத்தது இது எலுமிச்சை, இது வந்து பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி வைக்கலான்னு, இதுவும் மாதுளையும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பதியம் போட்ட கன்றுங்க, மல்லி, அதுலேயே நிறையா வெரைட்டிஸு, ஒரு பத்து வெரைட்டிஸு பதியம் போட்டதா எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு இதை இதெல்லாம் தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம எரு ஆஃப் ஆஃப் போட்டதில் வச்சு வைக்க போகிறோம் இன்றைக்கி. இவ்வளோ தான் இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் நான் மாடியில் ஆல்ரெடி ஒரு பத்து பாக்கெட் போல் போட்டு வச்சுருக்கேன். அது என்னென்னலாம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் இருங்க. படிக்கட்டில் ஏறினோடனே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதையும் welcome பண்ணுற மாரி கத்தாழை வச்சுட்டேன். இது நேற்று தான் வச்சோம், வச்சு ரெண்டு நாள் தான் ஆகுது. சின்ன கத்தாழையாக சருகி வச்சோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கற்றாழை பார்க்க நல்லா இருக்கான்னு. மாடிப்படி ஏறி மேலே வந்த உடனேயே மாடியோட முன்பகுதியில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டெரஸு காலம் அமைச்சிருக்கேன். வந்து என்னென்ன கன்று வச்சுருக்கேன் அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். டோட்டலாக இத்தனை தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி என்னென்னு பாருங்கள்.
மிளகாய், இது வந்து கத்திரி, இது ஏதோ ஒரு கீரை விதை மாதிரி தான் விதைச்சேன், என்னன்னே தெரில, ஞாபகம் இல்லை. அடுத்தது வந்து தட்டைப்பயிறு, மிளகாய். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரம் காலம் இல்லை, சும்மா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ இதெல்லாம் பக்கெட்டில் வச்சு பண்ணது எல்லாம் தெரியும், முன்னாடியே சொல்லியிருக்கேன். மிளகாய் இதெல்லாம் எல்லாம் விதை வச்சேன், இன்னும் வரவே இல்லை. அடுத்ததாக என்னென்ன கன்றுன்னு பார்த்தீங்கன்னா இது ஏதோ கேரட்டு கொய்யா அப்படின்னு சொன்னாங்க, வாங்கி வச்சுருக்கேன். வந்தவங்க தான் இது எல்லாமே, வந்தவங்கள்ட்ட வாங்கினது. ஒரு இது மூணு, இது ரெண்டும் வந்தவங்கள்ட்ட வாங்கினது, பைக்கில் வந்த அண்ணன்ட்ட. இது ஏதோ கொடி போல் படரும் ஒரு மல்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் ஒரு செடின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி செடி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது அஞ்சும் ஒரு அரியலூரில் ஒரு நர்சரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். Pink, pink rose. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரோஸு, கலரும் பிங்க்கும் இதுவும் கலர் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. அடுத்தது yellow rose, dark red rose. இதுதான் இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக சொன்னாங்க. அடுத்ததாக இது ஒரு பிங்க், முள் முள்ளாக இருக்குது செடி, வந்து பிங்க் கலரில் பூக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம இதெல்லாம் தான் அங்கே வச்சுருக்கோம் மக்களே. இப்போதைக்கு இவ்வளோ வச்சுருக்கோம். சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு, இப்போ தண்ணி தெளிக்கணும். நர்சரி போயிட்டு கண்ணெல்லாம் வாங்க போனதுனால தெளிக்காமல் இருக்குது. நமக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்கோம். அதனால் இன்னும் நல்லா பண்ணணும்னு நிறையா வீடியோ பார்க்குறேன் யூடியூப்லலாம், எப்படி பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கேன். யாருப்பா கூப்பிட்றாங்களா? சரி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்பாக்கிட்டலாம் பர்மிஷன் வாங்கி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பண்ணணும், இன்னும் ஆசை, இன்னும் நல்லா க்ரீனாக ஆக்கணும் இந்த இடத்தையே அப்படின்ட்டு. இப்போ கீழே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற செடியெல்லாம் வச்சு மேலே கொண்டு வரலாம் வாங்க. ஏன்னா இந்த கன்றுலாம் சின்ன சின்ன கன்று இருக்குது பாரு, அதை பூரா அந்த தொட்டிலேயே வச்சுடுவோம். பெரிய பேக்கில் வைக்க வேணாம். இந்த பெரிய கண்ணுல மட்டும் கவர் பேக்கில் வைப்போம். இறங்குவோமா களத்தில்? ஒரு கன்று ரெடி ஆயிடுச்சு, ரோஸ் வச்சாச்சு. இது லைட்டாக தண்ணி வச்சுப்போம்.
கரெக்ட் கரெக்டாக செடி வைக்கிற நேரம் பார்த்து கரண்ட் இல்லை. ரெண்டு செடி தான் வச்சோம். அதுக்கப்புறம் கரண்ட் இல்லாமல் கை லைட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓட்டு ஓட்டி போட்டுனா பண்ணி ரெண்டு கோடி வாங்கி வைக்கணும்.
நைட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு வைக்க?
ஒன்பது மணி ஆச்சு.
ஒம்பது மணி. என்னப்பா கார்டனை தூக்கி மேலே வைக்கலாமா?
ஏதா தூக்கு
தூக்கி தூக்கி மேலே வைக்கணும்.
எங்கே வச்சாலும் வை, தூக்கி வேண்டியா என்ன கூட்டு சேர்க்குற? நான் தூக்கி வைப்பேன்னு பார்க்குறியா? சரி,
ஏன் உனக்கு பிடிக்கலையா மேலே பச்சையாக இருக்கிறது?
மேலே பச்சையாக இருக்கு, எனக்கு பிடிக்காமல. என்னக்கிட்ட வேலை விடாமல் நீ செய்.
சரி அப்படியே வா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா. விஷ்ணுவாலெலாம் தூக்க முடியாது, நீனு தூக்கு.
நான் தூக்கி தான்
நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கொஞ்சம் நேரம் இல்லை. நம்ம வீட்டில் தான் ப்ராப்ளம். அது சரி பண்ணுற வரையும் அதுக்குள்ளேயே நாங்கள் எல்லாத்தையும் வச்சு முடிச்சிட்டோம். மாடியிலலாம் அந்த சின்ன சின்ன தொட்டியெல்லாம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு என்ட்ரன்ஸ் மாதிரி கத்தாழ வச்ச சைட்லேயே வச்சுருக்கோம். வாங்க அப்படியே இதையும் தூக்கிட்டு போய் மேலே வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் காட்டுறோம். என்னப்பா அப்படியே ஒரு பசுமையாக ஆக்கணும் ஊட்டியை.
தூக்கிட்டு போ. ஆக்கு ஆக்கு, உனக்கு என்ன வேலை போகணும்? ஊட்டியாவது பசுமை ஆக்கிட்டு வந்துடு.
தூக்கலாம் வாங்க. Done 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 done.
பூ இங்கே இருக்கு.
நேற்று வந்து என்ட்ரன்ஸுக்கு இந்த ரெண்டு கத்தாழ வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதில் ஒரு பூச்செடி அப்படி எல்லாத்தையும் தொட்டியில் வச்ச எல்லாத்தையும் அப்படியே ஆர்டராக வச்சுருக்கோம். பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். தொட்டியில் இருக்கிறதெல்லாம் இதுவே காற்றடிச்சா கீழே விழுந்துடும் அந்த தொட்டி அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அதனால் சுற்றிலும் செங்கல் மாதிரி வைக்கணும். செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக காஞ்சாப்புல இருக்குது. என்ன காரணம்ப்பா? நல்லா அமுத்தணுமா?
என்ன காரணம்னா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அமுக்கிடணும்.
ம்
நீ மண்ணை அப்படி பொத பொதன்னு அப்படியே லேசாக வச்சிருந்தனாக்க நீ தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே காற்றுல ஆடிக்கிட்டு செடி குறுக்காது. பசுமை ஆக்குறங்கிற பசுமை ஆக்கணும்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றுற சின்ன குச்சி வச்சுக்கிற அப்படியே குத்துற இந்த மண்ணெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி போடுறேன்.
ஆ சரி சரி.
அது மாதிரி நான் வந்து பார்க்க இதெல்லாம் இந்த இந்த அளவுக்கு வை.
இது ஃபுல்லாக மண் இருக்கக்கூடாதா? முக்காலும் தான் வைக்கணும்.
அதாவது ஒரு அதாவது மிச்சமாக இருக்கணும் கவரு.
ஆ
அப்போ தான் ஒரு நாளைக்கு மழை பெஞ்சுன்னா அது தண்ணி நிற்கும்.
சரி சரி.
அது மாதிரி செய்யு, இல்லைன்னா கன்று வாடி போயிடும்.
சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சாச்சு கார்டனு. ஏதாவது கார்டனை பற்றி சொல்லுங்கள், நல்லா இருக்கா?
கார்டன் நல்லா தான் இருக்குது. அதான் எப்படி அமைச்சிருக்குன்னு பார்ப்போன்னு வந்து பார்த்தேன். ஏதோ நாலு நாளைக்கு மேலே உன்னால கடை பிடிக்க முடியாதா? அதெல்லாம் பராமரிச்சிருக்கேன், தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் அடிக்கடி. நீ நாலு நாள் கழிச்சு நீ பாட்டு நாலு நாளைக்கு தான் உன்கிட்ட போட்டோம். உன் பேரில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
அதெல்லாம் பண்ணுவேன் சூப்பராக.
அது பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணுறேன்னு.
பண்ணி காட்டுறேன் பாரு,
இதே இது பண்ணி காட்டினா தான் உனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதை ஒரு சாதனை.
பண்ணி காட்டுறேன்.
நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மண்ணெல்லாம் டைட் பண்ணி வை.
ஏதாவது பண்ணுறோம் பண்ணுறோம். சரிங்க மக்களே, வந்து பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் அமைக்கலாம்னு வச்சுருக்கோம். அடுத்து கீரை வைக்கணும். கீரை வைத்தோம், கொஞ்சம் காய் வைக்கணும்.
நீ எதை வச்சாலும் வை, பச்சையாக உண்டாக்கணும். நாலு நாலு கூத்துல போட்டு போயிட்டுனா காஞ்சி போயிட்டு.
சரி சரி. மக்களே வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் அமைச்சு நல்லபடியாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து இன்னும் நல்லா பண்ணணும். கொஞ்சம் அப்படியே மாடியே பார்த்தா மேலே வந்தால் சூப்பராக இருக்கணும். அப்போ
உன் பேரில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சூப்பராக இருக்குன்னா சரி செஞ்சு காட்டு.
அதையே சொல்லிகிட்டு இருக்காத. சரிங்க மக்களே, ஆ
அது மாதிரி பசுமை ஆக்கி காட்டு பார்ப்போம்.
இப்போதைக்கு இதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்லா போகணுன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கு. பண்ணணும், பார்க்கலாம் மக்களே.